நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கைய சஞ்சா மாசம் நாலு மழை பொழியுமடி. நம்ம நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கைய சஞ்சா மாச நாலு மழை பொழியுமடி.
மணமக்களை வாழ்த்த வருகை தந்திருக்கும் எங்கள் முகவரியே, எங்கள் நாட்டாமையே.
மித்ரா திருமணம், அதன் பிறகு நவீன் திருமணம், அதன் பிறகு பேரன் பேத்தி அவங்க திருமணம் அப்படின்னு சொல்லும் போது இந்த குடும்பத்தின் ஒற்றுமையை நீங்கள் பார்க்க வேண்டும். நாட்டாமை குடும்பம்ன்றது ஒரு சாதாரண குடும்பம் எடுத்துக்கூடாது. ஏன்னா என்னுடன் வந்து பழகி முப்பத்தைந்து ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள், என்னுடைய அன்பு சகோதரர் சுந்தரேசன் வந்து ஐம்பது ஆண்டுகள் என்னோட நண்பரா இருந்துட்டு இருக்காரு. நான் நினைச்சிருக்கேன், ஆனா அண்ணன் தான் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா இங்க வந்து இன்னொன்னு உறுதிப்படுத்திட்டாரு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பேரனோ பேத்தி திருமணம் என்று சொல்லும் போது எனக்கு வயசு இப்ப எழுபத்தி ஒண்ணு, இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி ஒரு வயசுல கண்டிப்பா வந்து எங்க திருமணம் நடந்தாலும் உங்கள் ஆசி இருக்கும் போது, நீங்கள் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் போது உறுதியாக வருவேன் என்ற உத்தரவாதத்தை என்னால் தர முடியும். துன்பங்கள், சோகங்கள், துக்கங்கள் எல்லாம் வரலாம். ஆனா இதையெல்லாம் மீறி இன்று அனைவரும் வாழ்த்தி இவர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று நாம் சொல்லும் போது அவங்க தன் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். இங்க சுந்தர் அவர்கள் பேசுகளை சிறப்பாக சொன்னாங்க. தாய் தந்தையரை நிச்சயமாக நாம் மறக்கக்கூடாது. நம்ம கவனிக்கணும். தாய் தந்தையரை வணங்கி போற்றி நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னாலே இந்த முப்பத்தைந்து ஆண்டுகள் உறவு இருக்குன்னு சொன்னா என்னை பின்பற்றியவர்கள் அனைவரும் தாய் தந்தையை மதிப்பவராக இருப்பவர்கள் தான் இந்த உறவு நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். குடும்பத்தினருக்கும் பெண் வீட்டாரின் பொன்சுபா அவர்களின் குடும்பத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி, நான் சொன்னபடி இந்த இடத்துல வந்து நம்ம ஒன்று சேர்ந்திருக்கோம்னு சொன்னா இறைவனே அழைத்து நீங்கள் அனைவரும் சென்று இந்த மணமக்களை வாழ்த்த சொல்லியிருக்கிறார்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல பேறு பெற்று சிறப்பாக வாழ அன்போடு பாசத்தோடும் மகிழ்வோடு வாழ்வதற்கு என் வாழ்த்துக்களையும் என் குடும்பத்தாரின் வாழ்த்து.
ஏ பஞ்சாயத்தில் தர்மனடி, பஞ்சம் வந்தா கர்ணனடி, பரம்பரையா பறக்குதடி இவங்க கொடி.
ஏ மன்னன் உள்ளம் வெள்ளையடி, கண்ணீர் விட்டா பிள்ளையடி, ஊரென்றும் கொண்டாடும் உயர்ந்த குடி.
தன்மானம் வீரம் காத்த குடி.
முன்னோரெல்லாம் சொன்னாரடி, அப்போ கண்டு எழுந்தா வீமனடி.
வெற்றி வெற்றி மாறாதடி. நம்ம நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி. நாட்டாம கைய செஞ்சா மாச நாலு மழை பொழியுமடி.